SDAT Kolathur திறந்து 4 மாதம் ஆச்சு.
ஒரு 1.5 இயர்ஸ் வந்து என் பொண்ணு ஸ்விம்மிங் கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தா.
நான் நிறைய இதெல்லாம் சர்ச் பண்ணேன், ப்ரைவேட் இதெல்லாம். ஸோ கொஞ்சம் காஸ்டெல்லாம் அதிகமாக இருந்துச்சு.
We choose SDAT.
இங்கே ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது.
பாப்பா வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் இந்த லேர்ன் பண்ணி லைக் அவங்க நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகிறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டடாக இருந்தது.
இங்கே எனக்கு நல்லா சொல்லித் தராங்க. நான் வரும்போது எனக்கு ஹாப்பியாக இருக்குது.
இங்கே வந்து நான் நல்லா கற்றுக்கினேன். எங்கள் கோச்சிங் நல்லா கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்த டெபுட்டி சிஎம் உதயண்ணாக்கு ரொம்ப நன்றி.
சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள்லாம் கலந்துகிட்டு வெற்றி பெற வகையில அவங்களுக்கு ஒரு உரிய பயிற்சி கொடுக்கிறது, உரிய ஊக்கத்தொகை கொடுக்கிறது, விளையாட்டுக்கான அந்த உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தர்றதுன்னு பல்வேறு முனைப்பான நடவடிக்கைகளை SDAT அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தொடர்ந்து இந்த நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க. அதோட ஒரு முன்னெடுப்பாதான் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தொகுதியிலையும் முதலமைச்சரின் சிறு விளையாட்டு அரங்கங்கள் அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டு Kolathur, சேப்பாக்கம், ஸ்ரீவைகுண்டம், காரைக்குடி, சோழவந்தான், வாணியம்பாடி, காங்கேயம், ஆலங்குடி மாதிரியான தொகுதிகளில் இந்த சிறு விளையாட்டு அரங்கங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம Kolathur தொகுதியில் இருக்கிற முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கத்துக்கு தான் நாம வந்திருக்கிறோம். வாங்க, மக்கள், பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்.
என்னோட பொண்ணு இங்கே சாரான்ட்டு 9 இயர்ஸ். அவள் வந்து இங்கே ஸ்விம்மிங் கற்றுக்கிறா. லைக் ஒரு 1.5 இயர்ஸ் வந்து என் பொண்ணு ஸ்விம்மிங் கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. பட் இங்கே வந்து வெறும் ப்ரைவேட் ஸ்விம்மிங் பூல்ஸ் தான் இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருந்தது, டைமிங்கும் செட் ஆகலை. ஸோ அப்போ தான் வந்து இங்கே ஒரு ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணி செகண்ட் டே வந்து என்கொயர் பண்ணேன். என்கொயர் பண்ணதுமே லைக் ஃபீஸ் எல்லாமே டைமிங் எல்லாமே கரெக்டாக இருந்தது. ஸோ இமீடியட்டாக ஜாயின் பண்ணிட்டேன். ரொம்ப பயந்தா அவள் கற்றுக்கிறதுக்கு. லைக் கோச் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். இருந்து இப்போ வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறா அவ. அது இல்லாமல் லைக் எங்கள் கோச் வந்து இந்த 3 மந்த்ஸ்லேயே வந்து அவங்களுக்கு ஒரு காம்படிஷனுக்காக கூட்டிகிட்டு போகணுன்ட்டு வெளியில் கூட்டிகிட்டு போனாங்க. பசங்க எல்லாருக்குமே வந்து அது ஒரு நல்ல எக்ஸ்போஷராக இருந்தது.
ஸோ எனக்கு 2 பசங்க, 2 பேரும் வந்து they are interested in badminton. So நான் நிறைய இதெல்லாம் சர்ச் பண்ணேன், ப்ரைவேட் இதெல்லாம். ஸோ கொஞ்சம் காஸ்டெல்லாம் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே புதுசாக இந்த ஸ்டேடியம் கட்டினாங்க, மினி ஸ்டேடியம்ன்ட்டு. ஸோ இங்கே வந்து என்கொயர் பண்ணேன், காஸ்டெல்லாம் ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இருந்துச்சு. ப்ளஸ் கோச் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்காங்க. ஸோ அதனால் இங்கே ஜாயின் பண்ணி விட்டேன். We are very satisfied. So அவங்க நல்லா ட்ரெயின் ஆகுறாங்க, வாரம் வாரம் அவங்க அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு அவங்க ட்ரெயின் ஆகுறாங்கன்றது. உள்ள எக்யூப்மெண்ட் எல்லாமே அப்டேட்டடாக இருக்குது. So very useful this is. நிஜமாலே ரொம்ப thank பண்ணுறேன் சார் கவர்மெண்ட்டுக்கு.
ப்ரைவேட்டில் போகும்போது வீக்லி 3 டேஸ் தான் இருக்கும். அமௌண்ட்டு வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். பட் அவங்களுக்கு வந்து டைமிங் வந்து 1 ஹவர் தான் இருக்கும். இங்கே வந்து அப்படி கிடையாது. 1.5 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் கூட இருக்குது. ப்ளஸ் டெய்லி கிளாஸுங்கிறனால அவங்களால ஒரு ஸ்பீடப் பண்ண முடியுது. முன்னாடி பார்த்தீங்கன்னா அதே தான் இருப்பாங்க, அதே அந்த அளவில் இருப்பாங்க. இப்போ நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு தெரியுது, வித்தியாசம் நிறைய தெரியுது. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. எனக்கு நான் பார்க்கும்போது நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. க்ளீனாக இருக்குது, ரொம்ப க்ளீனாக இருக்குது.
எங்கேயுமே கிடையாது ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் நியர்பை Kolathurல. இது மட்டும் தான் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இப்போ திறந்தனால இந்த ஏரியாக்கே நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது.
என்னோட பேபி வந்து பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸ் ஓல்ட். அண்ட் அவங்களுக்கு வந்து ஸ்விம்மிங்கில் லாட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்தனால தான் லைக் we choose SDAT. பாப்பா வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் அண்ட் லேர்ன் பண்ணி லைக் அவங்க நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகிறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டடாக இருந்தது.
எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்ஸாக இருக்கும். இங்கே ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஸ்விம்மிங் லேர்ன் பண்ணுறதுக்கு, இவங்க ஸ்போர்ட்ஸுக்கு கூட்டிகிட்டு போகிறது, காம்படிஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. கவர்மெண்ட் மூலியமாக இது கிடைக்குதுன்னும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
ப்ராப்பராக ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி காலையில் வரத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இங்கே இருக்க கோச்சும் நல்லா ட்ரெயின்டாக எங்களுக்கு சொல்லித் தராங்க. இந்த மாதிரி மேட்சுக்கெல்லாம் இப்போயே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ரா கொடுத்ததுக்கு டெப்யூட்டி சிஎம்க்கு நன்றி.
என்னோட நேம் விஜய் பரத். நான் வந்து லாஸ்ட் மந்த் தான் இங்கே ஜாயின் பண்ணேன். கொளத்தூர்லேயே இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட் அண்ட் சீக்கிரமாக மார்னிங் ஏர்லி மார்னிங் வந்து கோச்சிங் பண்ணுறதுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. And moreover I am preparing for a tournament like coach like Sadab is there.
Open பண்ண பீரியட்லேருந்து இங்கே வந்து ட்ரைனிங் வந்துட்டுருக்கோம். பேட்மிண்டன் கோர்ஸ் வந்துட்டுருக்காங்க என்னோட குழந்தை. ஸோ மார்னிங் செஷன் வந்துட்டு இருக்காங்க, நல்லாவே ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. டைம் மேனேஜ்மெண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இங்கே கோச்சிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா வீடு பக்கத்துலேயே இருக்குது. இங்கே கோச்சிங்கும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ரொம்ப நல்லா சொல்லித்தராரு கோச்சு. காலைல வந்து போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கோர்ட்டும் ரொம்ப க்ளீனாக ரொம்ப ப்ராப்பராக இருக்குது. அதனால எக்யூப்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால நல்லா விளாட்றேன்.
3 மந்த்ஸாக தான் இங்கே கோச்சிங்க்கு வரேன். ஸ்டேடியம் நல்லா இருக்குது. சூப்பராக கோச்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே வந்து நான் டிசிப்ளின் கற்றுக்கிட்டேன். காலையில் டெய்லி 5:30க்கு எழுந்திரிக்கிற பழக்கம் வந்தது. அதனால் ஸ்டடீஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ஃபிட்னஸ் பயங்கரமாக இங்கே கொடுக்குறாங்க. டெய்லி விளாடவும் விட்றாங்க இங்கே. பேட்மிட்டனு வெயிட்டும் ரெடியூஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி இன்ஃப்ராவை கவர்மெண்ட் ரெடி பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி.
Hi, I am Sabdar, certified swim coach from SDAT Kolathur swimming pool. ரீசெண்டான டிஸ்ட்ரிக்ட் ஸ்விம்மிங் காம்படிஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா SDAT Kolathur team won 2 gold, 2 silver and 1 bronze medal வாங்கியிருக்கிறாங்க. So it is all because of the infra which have recently opened here. ஏன்னா இந்த இன்ஃப்ரா இங்கே இருந்தனால தான் it was possible for us to identify the talents.
நான் வந்து இங்கே பேட்மிண்டன் கோச்சாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அரௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒரு 40 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா 3 மந்த் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட, ஸோ நல்ல ஃபெசிலிட்டியோட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க பசங்களுக்காமே. First of all we thanks to Tamil Nadu government and CM sir and sports minister Udhayanidhi sir.
இந்த WORLDCLASS INFRA கொடுத்த நம்மளோட டெப்யூட்டி சிஎம்க்கு தான் வந்து ஒரு பெரிய thanks சொல்லணும்.
இப்போ ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு வந்து
இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியை வந்து இந்த எங்கள் ஏரியாவுக்கு கொண்டு வந்து கொடுத்த எஸ்டிஏடிக்கு வந்து like we are very thankful.
Government மூலிமா இதை ஏற்பாடு பண்ணனால டெப்டி சிஎம் சாருக்கு ரொம்ப thanks, Udhayanidhi சாருக்கு.
Thanks for giving a wonderful opportunity and special thanks for Deputy CM.
இவ்வளோ அசத்தலான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை செம்மையா வழிநடத்திட்டு இருக்கிற துணை முதல்வருக்கு ஒரு ராயல் சல்யூட்டே கொடுக்கலாங்க.